அன்பான நேர்களுக்கு இனிய வணக்கம் ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆதிகால பரிகார முறைகளையும் நமக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேத்தெல்லாம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேங்கம்மா நல்லா இருக்கேன் ரொம்ப நல்லா இருக்கேன் நீங்க நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா சொல்லுங்கம்மா சரி நம்ம ஷோஸ்லாம் பாக்கும்போது நீங்க பேசுறத கேட்க கேக்கு நேர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்கு ஏன்னா உண்மையாவே அந்த பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தன்னை அறியாம வந்து கண்கள்ல நீர் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க உண்மையாவே அது ஒரு சமூக சிந்தனையோட இருக்காது முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமா நிச்சயம் பாலூட்டி வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து முதல் முதல்ல சோறு ஊட்டுறதுக்காக கேரளாவில இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு தான் போறாங்க கோவில்கள் இருக்கு ஆனா அந்த குருவாயூரப்பன் கோவில் சன்னிதானத்துல வச்சு அந்த குழந்தைக்கு அன்னப்பிராசனம் சோறு ஊட்டுறாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன சார் ரொம்ப சந்தோஷம் இது வந்து இரு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சரியான கேள்விங்க ஏன்னு கேட்டீங்கன்னா குருவாயூரப்பன் கோவில் அப்படிங்கிறது கேரளாவுல இருக்கு ஆமா கேரளாவில் இருக்குதுங்க அவர் வந்து கண்ணன் அவர் குருவாயூர் தண்ணீலாவல் தவள்கின்றவர்னு சொல்லுவாங்க ஆமாம் அப்போது இந்த கிருஷ்ணர் அந்த குழந்தைக்கு வந்து சோறு ஊட்டுறதுக்கு அந்த கோவில் போய் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க சரி இந்த குருவாயூர் கோவிலில் மெயின் இந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதில் ஒரு பெரிய முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் ரகசியத்தை ஒழிச்சு வச்சுருக்காங்க ஒவ்வொரு கோயிலையும் பாருங்கள் முன்னோர்கள் வந்து எதாவது ஒரு சீக்கிரட்டா ஒழிச்சு வச்சு தான் அந்த கோவில பண்ணிருப்பாங்க ஒரு குழந்தைக்கு இங்கோட ஒரு கோவில் பிறக்குதுன்னா பாருங்க இப்ப தான் நம்ம ஒரு ஒரு கோயில் ஒரு ஒரு கோயில் சொன்னோம் ஒரு பிறந்த குழந்தை இந்த பூலோகத்துல வாழ்றதுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு அந்த கோவில் ஸ்பெஷலிஸ்டா வருது இப்ப மத்தவங்க எல்லாரும் என்ன பண்ணிருவாங்கன்னா ஏதாவது ஒரு விநாயகர் கோயில் வச்சு ஊட்டிடுவாங்க இல்லை நல்லா வாழ்ந்து பொழச்சவங்க சோறு ஊட்டி ஊற்றுருவாங்க இவங்க இவங்க கைராசி நல்லா இருக்குது அதனால வாழ்ந்து பொழைச்சவங்க சோறு ஊட்டிடுவாங்க இந்த சோறு ஊட்டுறதுல முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை ஒழிச்சு வச்சிருக்காங்க அதனால தான் கேரளா குழந்தை எடுத்துகிட்டு போறாங்க ரகசியங்கள் என்ன காரணம் கேட்டீங்கன்னா முத முதன்னு குழந்தைக்கு சோறு ஊட்டும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு விக்கீச்சுன்னா தெய்வம் தான் காப்பாத்தணும் ஒரு உணவு குழாயிலிருந்து ஜீரணம் ஆகிறதுக்காக ஃபஸ்ட்டு வழியில் அந்த சாப்பாடு உள்ளே இறங்குது இல்லைங்களா அதைய அந்த தடையில்லாமல் போகிறதுக்காக சரி இந்த கண்ணன் குருவாயூரில் இந்த கண்ணன் என்ன பண்ணுவார்னா புல்லாங்குழல் வச்சு ஊதுவார் பார்த்துருக்கீங்களா ஆமாம் இந்த இசை பிறந்தது புல்லாங்குழல் இருந்து தான் அப்படியா முதல் முதல் ஒரு நானல்ல ஒரு ஏழு ஓட்டை போட்டு சரிகம பதனிசா எடுத்து நாதம் பிரித்து கொடுத்ததுக்கு தான் எல்லா இசைகளுடைய கருவிகளும் உருவாச்சு ஓ அப்போ ஒரு தண்ணியில இருந்து சலசலன்னு சத்த ஓடுற ஓரத்தில் அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் நாணல் பெருசு பெருசா இருக்குங்க அதுல ஒரு கட் பண்ணி கொண்டு வந்து ஏழு ஓட்டையை போட்டு அந்த புல்லாங்குழல் இருந்து ஒரு இசை வந்து தடையில்லாம போறத ஒவ்வொரு தெய்வங்களும் ஒரு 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 ஆயுதத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க முருகன்னா ஒரு வாகனம் வந்து மயில் ஐயப்பன்னா புலி வாகனம் எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்டாரு இப்படி ஒரு ஒரு வாகனம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு ஒரு பொருள்கள் அவங்க கையில வச்சிருக்காங்க இந்த கண்ணன் எதற்காக வச்சிருக்கா புல்லாங்குழல் எந்த இசையா இருந்தாலும் தடையில்லாமல் இசை பிரித்து இந்த உலகத்துக்கு பிரபஞ்சத்துக்கு போகறதுக்காக அந்த புல்லாங்குழல் வச்சிருக்கிறதுனால தான் அந்த குழந்தைக்கு வந்து உணவு குழாயிலிருந்து ஜீரணமாகறக்கு தடையில்லாம இருக்கிறதுக்காகத்தான் குருவாயூரப்பன் கோயிலில் போய் சோறு விடுறாங்க சாப்பாடு உணவு ஊட்டணுன்னு அங்க மட்டும்தான் தடை இல்லாம இசை பிரிச்சது அங்கேதான் உணவு குழாயிலிருந்து சாப்பாடு போறதுக்கு அந்த புல்லாங்குழல் தான் வந்தது அதனால தான் குழந்தை கொண்டுட்டு போய் ஜீரண கோளாறு வரக்கூடாது தான் அந்த கோவிலோட முழுமையான ரகசியம் ரகசியம் அதனாலதான் அந்த கோவில் கேரளா சுத்தி கோவில் அதிகமா இருக்காது நம்ம அதிகமா இருக்காது இருக்கும் ஆனா அவங்க உடனே ஒரு எந்திரிச்சா கூட குருவாயூரப்பா அப்படிம்பாங்க சோ என்ன எனக்கு சோதனை குருவாயூரப்பா எதுக்கு எடுத்தாலும் குருவாயூரப்பா ஆமா குரு வாயு ஊர் தான் அது அதனால குரு வாயு ஊர் அதனால காலப்போக்கில் குருவாயூர் அப்ப குருன்னா குழந்தை அதுக்கு வாயில சோறு விட்டுறக்காக அந்த ஊர் அதனால குருவாயூர் அப்படியா அது பார்த்தா எப்படி இருக்குதுங்க குருன்னா குழந்தை சரி அந்த வாயில சோறு ஊட்டிருக்கா குருவாயூன்னு தானே பேரு அந்த ஊர்ல நடக்கிறால குருவாயூர் அந்த ஊருக்கு அந்த குழந்தை பேமஸ்னா அப்ப அந்த ஊர்ல குருவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அதனாலதான் பெரிய பெரிய சாஸ்திரிகள் எல்லாம் பெரிய பெரிய மாடாதிபதிகள் எல்லாம் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருந்து பூஜை பண்ணி கொடுப்பாங்க அதனால குழந்தையை கொண்டு போய் பிறந்த குழந்தைய ஆறு மாதத்தில் சோறு விட்டுறாங்கன்னா அந்த குழந்தையை கொண்டு போய் குருவாயூர் கோவிலில் கொண்டு போய் அங்கே கொஞ்சம் முன்னாடி வச்சு அந்த சாமியோட சாப்பாடை கொண்டு போய் அந்த கண்ணபிரான்கிட்ட கொடுத்து நைவேத்தியம் பண்ணி முத முதன் அங்கிருந்து சாமி அவர் சாப்பிட்ட பிரசாதத்தை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு அந்த குழந்தை முழுங்கிருச்சுன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை டேஸ்டான சாப்பாடையும் உணவை அருந்தறக்க அது தயார் நிலையில் ஆயிடுச்சு என்று பொருள் ஓ சரி சரி அப்போ இது அது சாட்சியா நம்மளுக்கு அந்த குருவாயூரப்பன் கோவில் வந்து குழந்தை வடிவத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த குழந்தையும் இருக்கிறதுனால என்னை இனத்தை காப்பாத்திருங்க ஓ என்னோட குழந்தை அது அப்படின்னு அந்த குருவாயூருடைய அந்த கண்ணபிரான் வந்து என்னோட இனம் அது என்கிட்ட கொண்டு வந்துட்டேன் அதுக்கு எப்போ சாப்பாடு கொடுத்தால் நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியணும் என்னோட உணவே உனக்கு ஆயில் வரைக்கும் கொடுக்குறேன்னு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குற உணவு தான் குருவாயூரில் சோறு ஊற்றுறது ஓ அதுக்கு ஆயுசு வரைக்கும் சேர்ற கோளாறு வராது அவங்க குடும்பத்துல நீங்க செக் பண்ணி பாருங்க குருவாயூர்ல சோறு ஊட்டின குழந்தைங்க அத்தனை பேருக்கு சீரண கோளாறு அப்படியா அது அந்த அது ரகசியமா வச்சிருக்காங்க இன்னைக்கு அது மக்களுக்கு சொன்னா இப்ப நிறைய பேர் கர்ப்பிணியா இருப்பாங்கல இந்த பதிவை பார்த்தாங்கன்னா அப்ப நமக்கு பிறக்கிற குழந்தையும் குருவாயூர்ல போய் சோறு ஊட்டிடலாம் சுவமாரி முத்துங்கிற ஒரு ஜோசியர் அழகா சொல்லி இருக்காரு நம்ம அங்க போகணும் அந்த என்ன இல்லைங்களா அப்ப அதுக்கு வருமுன் காண்பது இப்ப நம்ம இந்த பதிவுகள் எல்லாம் அந்த ஆதி காலத்துல மறைச்சு வச்சுட்டாங்க இன்னைக்கு இது தெரிஞ்சா உலகத்துக்கு அப்ப குருவாயூர்ல யாரா இருந்தாலும் அங்க போய் சாப்பாடு ஓட்டிட்டு வரதும் அந்த தெப்ப குளத்துல இருந்து தீர்த்தம் எடுத்து அந்த குழந்தை தலையை தெளிக்கிறதும் ஒரு அஞ்சு முறை குருன்னா அஞ்சு அந்த குரு அஞ்சு முறை அந்த குழந்தைய சுத்தி வந்து அங்க ஒரு அன்னதானம் வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அங்க ஒரு ஆணை எப்பவுமே நிக்குங்க அது குருன்னா யானை சரி எப்பவுமே குருணை யானை குருவாயூர்ல மட்டும் ஆணை அப்படியே இருக்கு அந்த ஆணகட்டை முத முதன் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது கஜ யோகம் அவங்களுக்கு ஏற்படுதலைங்க கஜகேசரி யோகம்னு சொல்றதுல கஜ யோகம்னு சொல்லுவாங்க கஜம்னா யானை அந்த யானை எப்பவுமே வந்து குருவாயூர்ல ஒரு யானை நிறுத்தி வச்சிருப்பாங்க ஏன் யானை நிறுத்தி வச்சிருக்காங்க எல்லா கோவிலும் முக்கியமான கோவில்ல யானைகளை கொண்டு வந்து நிறுத்துறாங்க அது என்ன காரணங்க தெரியல ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரை மறந்தாலும் யானை மறக்க கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய கல்லுகள் எல்லாம் நகத்த முடியாம மனிதர்கள் தூக்கி வச்சு கல் கட்ட முடியாததெல்லாம் அந்த யானை தான் அந்த கோயிலை கட்டுச்சு அதனால கோயில யானை அவகர்த்தமா வச்சிருக்காங்க யானை ஆசீர்வாதம் பண்றதுக்கு மட்டும் இல்லைங்க அதோட தாய் வீடு மாதிரி ஒரு ஒரு டன் கல்லை வந்து ஒரு மனுஷன் தூக்க முடியாது நகர்த்த முடியாது அப்ப ஆணையை கட்டி எழுத்து தான் நகர்த்திருக்காங்க அதனால அந்த கோவிலுக்கு வந்து நான் தான் கட்டினேன்னு சொல்லி அந்த கோவில மனுஷங்களே பூசாரியாகவும் அதுல ஆச்சாரமாகவும் ஜனங்களாவும் எல்லாரும் இருக்கும் போது அப்ப நானும் தானே இந்த நிக்குது யானை கஜலட்சுமி பக்கத்துலதான் ரெண்டு யானை இப்படி நிற்கும் நான் பார்த்துருக்கேன் அதனாலதான் கோவில்கள்ல சிலையாவும் யானைகள் இருக்கும் உண்மையான உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்குதுன்னா நீங்க யானை கொண்டு வந்து வீட்டுல வச்சீங்கன்னா குருவோட ஆசீர்வாதம் வரும் அது சுமக்காத சுமைவா நம்ம சுமக்க கண்டிப்பா ஏன்னா யானை ஒரு தடவை அது குட்டி போடணும்னா அது ஒரு குட்டி போடுறதுக்கே அவளை பாடுபட்டு தான் அந்த பிரசவத்தை பெற்றுக் கொடுக்கும் ஒரே ஒரு குட்டி தான் போடுங்க அந்த ஒரு குட்டி அந்த உலகத்தை கொடுக்குதுன்னா பாத்துக்கங்களேன் அதைய பழக்கி அதுல ஒரு சத்தி வாக்குங்க அந்த யானை வந்து ஒரு சத்தி வாக்கு ஒரு கம்பத்துல நின்று இந்த இடத்துக்கு தாண்டி நான் யாரையும் தேண்ட மாட்டேன் நீ சொல்றத நான் கட்டுப்படுவேன் சொல்லிடுச்சுன்னா யானை அவ்வளோ பெரிய உருவம்தான் தான் யானையோட பல யானைக்கே தெரியல தெரியல ஆனா ஒரு ஆறடி மனிதனுக்கு அது கட்டுப்பட்டு வாழுது அப்ப சத்தி வாக்குதானே கண்டிப்பா அப்ப குரு என்பது யானை யாருக்கெல்லாம் இந்த சத்தி வாக்கு வந்து உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறது நம்ம சொன்னா பழிக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டுல யானை வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கஜ யோகம் ஏற்படும் அதனாலதான் ஒரு முறையாவது குழந்தையை கொண்டு போய் கஜ மேலே உட்கார வச்சு சவாரி பண்ணிட்டு வர்றதுக்கு யானை சவாரி பண்றாங்க தான் குதிரை சவாரி எல்லாம் பிறந்ததுங்க முதல்ல தான் அவங்க மேல உட்கார வைக்கும் போது அந்த மேலே இந்த ஞான தந்தம்னு சொல்லுவாங்க ஞான தந்தம் யானத்தோட மூளை இதெல்லாம் அந்த குழந்தைங்க முடியெல்லாம் போடுறீங்க இல்லையா அதுக்கே யோகம்னா அந்த உருவத்து மேலே ஏறி உட்கார்ந்து அது ஒரு முறை வரும்போது என்ன அந்த பொண்ணுக்கு எந்த தீய சக்தி இருந்தாலும் போய் அந்த யானையோட குணமே என்னன்னா யானை துரத்திட்டு வருதுன்னா நீங்க யானை கட்டிருந்து தப்பிக்கொணுன்னா ஒரு வழிதான் இருக்குதுங்க ஏன்னா குருவாயூர்ல கிடச்ச விஷயம் தான் இது சரி யானை கட்டிருந்து துரத்திட்டு வருதுன்னா தப்பிக்கொண்டு ஒரு வழிதான் நம்ம சட்டையை கழட்டி ஒரு இடத்துல தூக்கி எரிஞ்சு போட்டு நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா யானை எங்கே சட்டையை கழட்டி எரிஞ்சாங்களோ அங்கே நின்றுக்கு எங்கேயும் ஓடாது ஏன்னா யானைக்கு வந்து மோப்ப சக்தி அதிகம் அப்போ அந்த வேர்வை நாத்த அடிக்கிறதுனால இங்கே தான் மனுஷன் ஒழிஞ்சிருக்கிறான்னு டக்குனு சொலவு பண்ணி அங்கேயே நின்றுக்கு நீங்க தப்பிச்சுக்கலாம் ஓ என்ன இதெல்லாம் உயிருக்கு சேதாரங்கள் ஆகாமல் இருக்கிறக்காக இந்த விஷயம் இது ஒரு சீக்ரெட் தான் ஆமா தப்பிச்சுக்கலாம் எத்தனையோ உயிர்கள் தப்பிக்கல இல்லை என்பது ஏன்னா அது மோப்ப சக்தி அதிகம் அதை பிடிச்சி தான் வழி பிடிச்சி கண்டுபிடிச்சி ஓடுது டக்குனு சட்டை கழட்டி டகான்னு போட்டு போயிட்டோம்னா அந்த வேர்வை வாசத்துக்கு எங்கேயோ இங்கே ஆள் ஒழிஞ்சிருக்குதுன்ற நம்ம ஓடியில் அரை கிலோமீட்டர் அப்போ தப்பிச்சுக்கலாம் எதுவும் இந்த பூமியில வாழலாம் குருவாயூர்ல வந்து அந்த யானை வந்து உலகத்துக்கு ரொம்ப பெருசு வந்து வந்து குதிரை குதிரை யானை இதுகளுக்கெல்லாம் ஆதிகால இந்த குழந்தைக்கு மட்டும் சாப்பாடு ஊட்டுறத எல்லாரும் பிறக்கும் குழந்தைக்கு வாழ்க்கையில ஒரு முறை அப்படி போடலாம் இன்னொரு வாய்ப்பும் இருக்குதுங்க என்னால குருவாயூரப்பன் கோயிலுக்கு போக முடியாதுங்க அப்படி சவரி பத்தாதுன்னா குருவாயூரப்பனுடைய படம் ஒரு கிருஷ்ணர் படத்தை வீட்டுல வச்சு அதுக்கு ஒரு மாலை போட்டு தேங்காவில் உடச்சி வச்சு நான் கடவுளே என்னால் வர முடியல ஆனால் நீங்களும் இங்கே வந்து ஆசீர்வாதமான சொல்லி அந்த இடத்துல ஒரு பத்து பேரத்தை கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சு அது சாமிக்கு படைச்சு அங்கிருந்தே எடுத்து குழந்தைக்கு நீங்கள் சோறு ஊட்டினாலும் ஜீரண கோளாறு வராது வராது சிறப்பு எனங்க அது ஒரு எளிமையாக போயிடும் இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க பிரமாதமாக இருக்கு இந்த சாப்பாடு ஊட்டுறதா இருக்கட்டும் இந்த யானையை பற்றி சொல்லும்போது இந்த அம்மாக்கள்லாம் சோறு ஊட்டும் போது வேண்டாம் வேண்டாம்னு குழந்தைங்கள்லாம் சொல்லும் கடைசி பலம் ஆன பலம் சொல்லி ஊட்டி ஊட்டி கடைசியா கொஞ்சம் சோறு வைப்பாங்க அந்த யானையுடைய யோகமும் சரி இந்த யானை பலம் சரி இந்த சாப்பாடு எல்லாம் கனெக்ட் பண்ணி பாக்கும்போது பெரியோர்கள் ஏற்கனவே ஏதோ ஒன்னு வகு வகுத்திருக்காங்க வகுத்திருக்காங்க அதுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சது ரொம்ப சுவாரஸ்யமா அந்த குழந்தைக்கு சொல்றது ஆனம ஆனவரது ஆனா சொல்லுவாங்க ஆமா எல்லாம் சொல்லித்தானே பொம்மையில அத பாக்க அழகா இருக்கு அவங்க பார்க்க விளையாடுற மாதிரி இருக்குன்றதுக்காக சொல்றாங்கன்னு நினைச்சோம் ஆனா உண்மையாவே அந்த பலம் வந்து கிடைக்கும் இந்த குழந்தைங்க அழகா இருப்பாங்க கண்ணு பட்டுருவோம் சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த குழந்தைங்களுக்கு இந்த திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு சுத்தி போடுற முறைகளை பத்தி சொல்லுங்க ஆமா ஏன்னா குழந்தை பெத்தா மட்டும் பத்தாதுங்க அந்த குழந்தை கருத்துமா வளர்த்தி வாழும் பண்ணி அது எந்தோஷம் இல்லாம அந்த குழந்தைய நல்லா அது அது சாப்பாடு எடுத்து சாப்பிட்ற அளவுக்காவது அது திருஷ்டி இல்லாம இருக்கணும் இல்லைங்களா இப்ப குழந்தை நிறைய சாப்பிடுது அப்படின்னு மத்த எதிர்கால வீட்டுக்காரர் சொல்லுவாங்க அந்த குழந்தை நிறைய சாப்பிடுது அப்படின்னா திஷ்டி பட்டுட்டு அதுல இருந்து அந்த குழந்தை சாப்பிடாது ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க உப்பு மந்திரித்து கொடுப்பாங்க தலையை சுற்றி சாப்பாடு எடுத்து நாலு பக்கம் வீசிக்க சாப்பிடுவாங்க இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலம் செஞ்சாங்க நீங்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா ஆமா எல்லாம் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த குண்டாவோட மூணு தடவை தலை சுற்றி இருக்கிறத வந்து கால பைரவர் நாய்க்கு வச்சுட்டு கூட போயிடுவாங்க இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு சரி இந்த குழந்தைகளுக்கு இந்த கண்டுஷ்டி நிவர்த்தி ஆகணுன்னா இந்த அஷ்ட துக்கம் தஷ்டி நிவர்த்தி ஆகணும் பாருங்கள் அதுக்கு முச்சந்தி மண் சரி கல் உப்பு வரமிளகா எள்ளு ஓமன் அவதானியம் சரி எள்ளு ஓமன் அவதானியம் வெள்ள அறுக்கலாம் போகும் வினையை அறுக்கக்கூடியவர் விநாயகர் அந்த வினையை தீர்க்கறதுக்கு வெள்ள அறுக்கெல்லாம் போகும் சரி வாசல் கூட்டுற சீமாறு வீடு குட்டுற சீமாரு போப்போம்னு சொல்றீங்கல்ல அப்போ இது எல்லாத்தையும் வெளியே போப்போன்னு சொல்றதை எதுல பெருக்கறீங்க அதுலதான் அதுல தான் திஷ்டி போகும் அதனால வாசல் கூட்டுற சீமாறு கொஞ்சம் வீடுக்கு ட்ரெஸ்ஸிய மாதிரி ஒரு இனுக்கு இது எல்லாம் ஒரு படியில் படினா ஒரு பாத்திரத்தில் போட்டு எள் ஓமன் அவதானியம் வெள்ளருக்கலாம் பூவு முச்சந்தி மண் கல்லுப்பு வர மிளகா எல்லாம் சேர்த்தினா எட்டு ஒம்பது பொருள் வரும் அஷ்டத்துக்கு பொருள் எல்லாத்தையும் எடுத்து எட்டு முறை குழந்தைக்கு சுற்றி அதை நைட்டு ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர்லாம் வச்சு எரிச்சிட்டிங்கன்னா அந்த குழந்தையோட உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த சடவு அந்த டிஸ்டி ஓமளிப்பு எல்லாம் படப்படன்னு போயிருமா அப்ப அந்த காலத்திலயே இதெல்லாம் வந்து திஷ்டி திருஷ்டி சொல்லித்தான் எட்டு பொருள் அந்த காலத்துல எடுத்திருக்காங்க அதை யாராவது பார்த்துட்டு போனா குழந்தைய ரொம்ப அழகா இருக்குன்னா கால் மண் எடுத்து சுத்தி போடணும்னு சொல்றாங்க இல்லங்க அதனால கால் மண் கிடைக்காதனால முச்சந்தி மண் எடுத்துக்குவாங்க எல்லாரும் நடந்து போயிருப்பாங்கல்லங்க அங்க நின்று தானே பேசுவாங்க எல்லாரும் முச்சந்திக்கு தானே வரணும் ஒரு பிரச்சனை தான் அதுக்காக முச்சந்தி மண் இதெல்லாம் சயின்டிபிக்கா இருக்குது பாருங்க வெள்ள இருக்கெல்லாம் போனையா அறுக்கக்கூடியவர் எந்த வினை இருந்தாலும் முதல் விநாயகர் உள்ள கொண்டு வந்துட்டான் எல்லா தோசை நிவர்த்தி ஆயிடும் நிவர்த்தி அதுக்கு வெள்ளருக்கெல்லாம் பூ இந்த எள்ளு ஓமன் அவதானியம் இதெல்லாம் தெரிச்சு போறது நீங்க கடுகு போட்டால் எப்படி எண்ணெயில தெரிக்க அது மாதிரி இந்த எள்ளு போட்டேன்னா சட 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 சடச்சடன்னு ஒரு சவுண்டு கேட்கும் இந்த ஓம அதை விட சட சட சடன்னு கேட்கும் இந்த நவதானி எதுக்குங்க அது தெரியல ஒம்பது கிரகங்க அது அப்போ ஒம்பது கிரகம் நம்ம தலையை சுத்துது நம்மளும் அதை சுத்தம் அதனால ஒன்பது நவதானி ஓ சரி சரி எு ஓமம் நவதானியம் வெள்ளரி கிளம்பு கல்லுப்பு வர மிளகா முச்சந்தி மண் எல்லாம் அஷ்டத்துக்கு பாலவர்கள் எல்லாம் எடுத்து தலை சுற்றி எல்லா தோஷம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டுன்னு அந்த குழந்தைக்கு சுற்றி சுற்றி வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதை சுற்றி சுற்றி போடலாம் கால நேரமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க இரவு நேரத்திலேயோ காலை நேரத்திலேயோ யாரும் பார்க்காத இதெல்லாம் செஞ்சு இது எல்லாம் போட்டுட்டு அந்த குழந்தைக்கு வந்து சீரக தண்ணியில் குளிக்க வச்சிங்கன்னா அந்த குழந்தை சீரகமாக இருக்கும் அப்படியா சீரகம்ங்கிறது என்னங்க சீர் அகம் இந்த அகத்தை சீராக்குறத சீரகம் சீரகம் அதனால மாசத்துல ஒரு முறை சீரகத்தை நைட்டு ஊற வச்சு எல்லாம் குளிச்சதுக்கு அப்புறம் அந்த சீரக தண்ணியில ஊத்திட்டா அந்த சீரக தீர்த்தத்துல ஊத்தும் போது அந்த குழந்தை ஒரு மாசத்துக்கு அந்த சீரகம் இந்த அகம் வந்து சீராயிருமா எந்த தோஷம் பண்றதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்துல சொல்லிக்கிறேன் ஆனா இப்ப யாருக்குமே அதெல்லாம் தெரியாது இந்த பதிவு ரொம்ப சந்தோஷம் தாங்க ஏன்னா கர்பூரம் வச்சு சுத்தி போடுவாங்க எலுமிச்சம்பழம் அவ்வளவுதான் தெரியும் மிஞ்சு போனா அந்த பூஷணிக்கா தேங்காய் அவ்வளவுதான் அது நம்ம கடைக்கெல்லாம் செய்வோம் செய்வோம் பொதுவா குழந்தைகளுக்கு வந்து அந்த கற்பூரம் வச்சுதான் சுத்துவாங்க ஆமாங்க அதனால இது எல்லாமே செஞ்சுட்டு வாங்கம்மா நல்லதே நடக்கும் சோ குழந்தைகளுக்கான ஒரு ஸ்பெஷல் எபிசோடா அது இருந்தது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது ரொம்ப நன்றிம்மா வணக்கங்க